துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்து கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க துலாம் ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட துலாம் ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்த வாழ்க்கையில் கொடியட்டி பறக்கிறான அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க என்னதான் தான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் குறிப்பாக துலாம் ராசிக்கு நெதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் அதிகமாக நெருக்கடியும் பிரச்சனையும் சந்திக்கிறது யாருன்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் தான் இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்ல குணங்கள் மட்டும்தான் எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நீங்கள் நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் எதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துகிட்டு தான் இருக்கு நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்சோடனே புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் எனக்கு மட்டும் இந்த நிலைமை அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய நபர்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை தேடி புதுசா பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லா நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடியே கூட்டிக்கிட்டு போயிடறேன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி என்னைக்குமே இந்த சொல்லிக்காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்க இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தையும் எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அதிலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் துலாம் ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க இனிமேல் துலாம் ராசிக்காரங்களில் ஏற்றவங்களுக்கு இனி அழிவு காலம்தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது ஜூன் இருபத்தெட்டாம் தேதி சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க நீங்கள் அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கப்போகுது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னா முதல்ல சனி பயிற்சி நடந்தது அதுக்கப்புறம் குரு பயிற்சி நடந்தது அதுக்கப்புறம் கேது பயிற்சி நடந்தது இத்தனை பயிற்சி நடந்துவே எங்க வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றங்கிறது இன்னைக்கு பயிற்சி வந்தா மட்டும் எங்க வாழ்க்கையை நல்லது நடந்துருமா அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்குறீங்க கண்டிப்பாக சுக்கர பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க பெற போறீங்க நல்ல ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க நீங்க படிச்ச படிப்புங்க அப்படிங்கிறது வேறையா இருக்கும் இப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுக மாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய முழுவதுமாகவே இருக்காது ஸ்ஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் இந்த கேது பகவான் மூலமாக மட்டும் இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவு மூலம் மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாமே வெளிப்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது இந்த இடத்துல மட்டும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டுக் கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம முளைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு தேதி வரைக்குமே நல்ல ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது இனி வர வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதை உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் அந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் அதிகமாகவே சிந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினைச்சிருவாங்களா இல்லை நம்ம கேரக்டர் தப்பா பேசிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய பார்க்கறதுக்காக எங்கே துலாமிரா சீனியர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னா நிறைய நபர்கள் சொல்லுவீங்க இருக்கீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக நிறைய பிரேக்கப்புகள் அதிகமாக இருந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உங்களுக்கு இருந்திருக்கும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து இருக்க தடையாக இருந்திருப்பாங்க காதல் திருமணத்துக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும் வீட்டில் போய் சொல்லும் போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான் நீங்கள் இப்போ போய் ஒரு துலாம் ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் ராசிக்காரங்க பார்க்க முடியுமே தவிர அந்த அளவுக்கு நிறைய கஷ்ட துன்பங்களை கடந்த காலகட்டங்களில் கடந்த ஒரு மூன்று நான்கு வருடமாக பார்த்தீங்கன்னா பெரிதாக பொருளாதார முன்னேற்றங்கிறது துலாம ராசிக்காரங்க வாழ்க்கையில் இல்லை இனி வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகம் இருக்கிறதா உங்க வாழ்க்கையில நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடைய எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக வரப்போகுது ாம் ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் நிறைய நபர்கள் வந்து இந்த அதிகமாக வந்து செலவு பண்ணுறது சேமிப்பு சிக்கனம் இல்லாமல் வரகாசு எல்லாமே இப்போ செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி நீங்கள் வரக்கூடிய நாட்களில் சிக்கனத்தும் சேமிப்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக தலையிலாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது ஏன்னா பொருளாதாரத்தை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும் இல்லை அப்படிங்க பட்சத்தில் கண்டிப்பாக கடன் பிரச்சனை வேலையில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை வந்து அதிகமாக சந்திக்க கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக துலாம் ரசிக்காரன் சந்திக்க போறீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து சேமிப்பு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க வருமானத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு இருக்கப்போகுது மட்டும் இல்லாம லாம ராசிக்காரங்க கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன பாத்தீங்கன்னா தவறான நண்பர்களுடைய பழக்கவழக்கங்கள் தவறான தீய பழக்கவழக்கங்கள் இவற்றிலிருந்து துலாம ரசிக்காரங்க கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகணும் அப்படி இது கண்டினியூ பண்ணும்போது உங்களுடைய லைஃப் வந்து அடுத்த கட்ட கேள்விக்குறியாக வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது இந்த மாதிரி பழக்கவழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதில் நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் மற்ற வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு துலாம் ரசிக்காரங்களுக்கு பார்க்கப்படும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு உறவு ஒன்று வரப்போகுது அந்த உறவு மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த நபரும் நிச்சயமாக உங்களுக்கு செய்து தர போகிறார் அது உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் இல்லை புதிதாக ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கப் போகுது